அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாயமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் நாளைக்கு தேதிக்கு, அதாவது எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு உண்டான பலன், ராசி பலன் மற்றும் பஞ்சாங்கம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு முன்னாடி ரெண்டு பதிவு போட்டிருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருந்தது, அதுக்கு உண்டான விளைவுகள் எப்படி இருந்ததுன்னு, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள்னு ஒரு தனி ஷார்ட்ஸ் போட்டிருக்கு. அதையும் பாருங்கள், பார்த்து பலன் அடையிறது நல்லது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு அது ஷார்ட்ஸுன்னு தேடி பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். இப்போது இன்றைக்கி தேதி எடுத்துக்கிட்டோன்னா எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்திங்கன்னா ஏகாதசி திதி இரவு எட்டு பதினேழு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து துவாதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மிருகசீர்ஷம் நட்சத்திரம் மாலை ஆறு ஏழு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்த யோகமாக இருக்குது. ஏகாதசி விரதம், பெருமாள் வழிபாடு செய்கிறது நல்லது. சனிக்கிழமை பைரவருக்கு விளக்கு போடுறதும் இன்றைக்கி நல்லதாக இருக்கும். சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு முப்பத்தி மூணுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு பன்னெண்டுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஒம்பது இருபத்தெட்டு ஒம்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி சனிக்கிழமை ஒன்பது இருபத்தெட்டு முதல் பத்து ஐம்பத்தைந்து வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் பைரவருக்கு விளக்கு போடுறது நல்லது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா பகல் ஒன்று ஐம்பது முதல் மூணு பதினேழு வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலை ஆறு முப்பத்தி மூணு முதல் எட்டு ஒன்று வரைக்கும் இருக்குது. இப்போ மிருகசீர்ஷத்தில் நட்சத்திரத்தில் நல்ல ச சுபகாரியங்கள் செய்யலாம். குறிப்பாக சொல்லணும்னா சாமி சிலை வைக்கிறது, சீமந்தம் செய்கிறது, புதுமுனை புகுவிழா, பெயர் சூட்ட, காது குத்த, சாமி கும்பிட, பதவி ஏற்க, திருமணம் செய்ய, தானியம் வாங்க, வண்டி வாங்கடம் வாங்கிறதுக்கு, ஆயுதம் பயில, குளம் கிணறு வெட்ட, புது தம்பதியர் சாந்தி முகூர்த்தம் செய்கிறது, குழந்தைக்கு வேண்டி சடங்கு செய்கிறது, மாடு வாங்க, மருந்து சாப்பிட, நோயாளிகளை குளிக்க வச்சுக்கிறதுக்கு ஏற்ற ஒரு நட்சத்திரம். ஏகாதசி தி திதி பார்த்திங்கன்னா அதுவும் நல்ல திதி தான். திருமணம் செய்யலாம், உழவு செய்யலாம், விரதம் இருக்கிறது, நகை இடம் சம்பந்தமான வேலைகள் செய்கிறது, சிற்பம் ஆகிய செயல்களை செய்கிறதுக்கு உதவியாக இருக்குது. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு வீரம், ரிஷப ராசிக்கு ஜெயம், மிதுன ராசிக்கு இழப்பு, கடக ராசிக்கு உதவி, சிம்ம ராசிக்கு கீர்த்தி, கன்னி ராசிக்கு உயர்வு, துலாம் ராசிக்கு மகிழ்ச்சி, விருச்சிக ராசிக்கு லாபம், தனுஷ் ராசிக்கு வெற்றி, மகர ராசிக்கு அமைதி, கும்ப ராசிக்கு நற்செயல், மீன ராசிக்கு விரயம். இது பொதுவாக சந்திரனை வச்சு சொல்லப்பட்ட ஒற்றை வார்த்தை ராசி பலனாக இருக்குது. இப்போ ராசி பலன்லாம் பார்த்தீங்கன்னா விரிவாக பார்க்கும்போது இன்றைக்கி மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் தெளிவான நாளாக தான் இருக்குது. போட்டி பொறாமைகள்லாம் குறையிற மாதிரி இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் குடும்பத்திலையும் சரி, வேலைகள்லையும் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி சிலருக்கு பயணங்கள் இருக்குது. பயணங்கள் மூலியமாக அனுகூலமான பலன்களும் இருக்குது. வருமானம் பெருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு வெளியூர் பயணம், அதே மாதிரி வெளியில் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு அமையிறதுக்கும் நாள் நல்லாவே இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குகிற எண்ணம் நிறைவேறும். சுப காரியங்கள் கைக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு இருக்கிற சுறு சுறுசுறுப்பும் உறுதியும் நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்க நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் சந்தோஷமாக இந்த நாளை தெளிவான முடிவெடுக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை இன்றைக்கி இருக்குது, நல்லாவே இருந்தாலும் அதை திறம்பட செய்யக்கூடிய ஆற்றலும் திறனும் இன்றைக்கி உங்களுக்கு நல்லாவே இருக்குது. உங்களோட செயல்பாடு, திட்டமிட்டு செய்யக்கூடிய விஷயங்கள், காரியங்கள் எல்லாமே சாதகமாக இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. வேலையில் நல்ல ஒரு வாய்ப்புகள் தேடி வர நாளாக இருக்குது. எந்த வாய்ப்பையும் தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குடும்பத்தோட வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குகிற பேரில் நல்ல ஒரு இனிமையான தருணங்கள் இருக்குது. மனசு விட்டு பேசக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. பசங்களுக்கு உண்டான முடிவுகளை எடுக்கிறதுக்கும் இந்த நாள் நல்லாவே பலன் தரும். சுப காரியத்திலையும் சுப முயற்சிகளையும் நல்ல சாதகமாக இருக்குது. பண விஷயத்தில் வந்து வரவு இருக்குது, செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறன்ற சந்தோஷம் இருக்கும். திருப்தியான செலவுகள் தான். சந்தோஷமாக இன்றைக்கி நாளை கொண்டு போங்க. சேமிக்கிறதுக்கு கொஞ்சம் முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் தன்னம்பிக்கையும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். எந்தவித குறைபாடும் இல்லாத நாளாக தான் இருக்குது. மேஷ ராசிக்கு இன்றைக்கி நாள் முழுக்க சந்தோஷமாக கொண்டு போக அதிகமான வாய்ப்புகள் அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்னைக்கு வந்து குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பசங்களால் தேவையில்லாத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படுற மாதிரி இருக்கும். வேலையில் கவனமாக சூழ்நிலைக்கு ஏற்ப விஷயங்களை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் ஓரளவுக்கு சுமாராகவே போகும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள் வழியில் லாபமோ இல்லை பணமையோ பணமோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதை வச்சு பண பிரச்சனையை குறைக்கிறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பொதுவாக பார்த்தீங்கன்னா செலவுகளும் விரயங்களும் கொஞ்சம் நிறைய இருக்குது. பதட்டம் உங்ககிட்ட கொஞ்சம் நிறையவே இருக்குது. எதிர்பார்க்குற காரியங்களில் வளர்ச்சி இல்லை, இல்லைன்னா முன்னேற்றம் தெரியலன்ற வருத்தப்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு பொறுமையும் உறுதியும் அவசியமாக தேவைப்படுது. பாசிட்டிவாகவே இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஒரு மாதிரி மந்தமான சூழ்நிலைகள் சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. வேலையை பொறுத்தளவுக்கு உற்சாகமாக இல்லை. வேலை செய்கிற கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போக வேண்டியிருக்குது, விட்டு கொடுத்து போக வேண்டியிருக்குது. உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் செலவுகள் இருக்கிறதுனால கொஞ்சம் வீட்டுக்குள்ளேயும் சரி சின்ன சின்ன சலசலப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. உறவையும் பிணைப்பையும் வலுப்படுத்துறதுக்கு ஏதாவது முயற்சி செய்கிறது நல்லது. பொறுமையாக நிதானமாக இன்றைக்கி சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் விரயங்கள் நிறைய இருக்குது. அஜாக்கிரதை காரணமாக பணம் வீணாக செலவாகிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி துணையோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டம் காரணமாக தலைவலி இருக்கும். ஓய்வு எடுக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு சாப்பாட்டில் கவனமாக இருக்கிறது நல்லதாக இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து கலவையான நாள். சில சந்தோஷங்களும் இருக்குது, சில கவலைகளும் இருக்குது. உ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் நல்லாவே இருக்குது, குடும்பத்தில் ஒற்றுமை நல்லா இருக்கும், பொருளாதார நிலை வரவும் இருக்குது, செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்களால சின்ன சின்ன சுபகாரிய முயற்சிகள்லையோ இல்லைனா மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகளையோ கேட்குற மாதிரி இருக்குது. வேலை விஷயமா பயணங்களால் பயணங்கள் இருக்குது. பயணங்களால் ஒரு சிலருக்கு அனுகூலம் இருக்குது. மன ஆசை இன்னைக்கு அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்னைக்கு உங்களை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் உங்களோட கடின உழைப்பும் கடின முயற்சியும் தேவை. எந்த ஒரு தோல்வியோ வெற்றியோ சமநிலையில் எடுத்துகிட்டு போகிறது நல்லது. இதயத்தை தளர்த்து விடாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். சில சௌகரியங்களை விட்டு கொடுத்தாலும் பரவாயில்ல, காரியங்களை முடிக்கிறதுல கண்ணாக இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்கள் பொறுப்புகள் நிறையவே இருக்குது. முறையாக கேஷுவலாக இன்றைக்கி நடைமுறைக்கேற்ப உங்களோட வேலைகளை வெற்றிகரமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட செயல்பாடு தெளிவாகவும் திட்டமிட்டும் ப்ரையாரிட்டைஸ் பண்ணி உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்க முடியும். நிம்மதியாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சின்ன சின்ன விவாதமோ வாக்குவாதமோ உரசல்களோ இருக்கத்தான் செய்து பார்த்து அனுசரித்து கேஷுவலாக நாளை துணை கூட கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பயனுள்ள வகையில் உங்களோட செலவுகளை செய்கிறது நல்லது. தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா கடன் வாங்காமல் பார்த்துக்க முடியும். சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. பணம் ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு செரிமான பிரச்சனை தான் இருக்குது. சாப்பாட்டை சரியாக சாப்பிடுங்க, நேரத்துக்கு சாப்பிட்றது நல்லது. அதிக நீர் குடிக்கிறது இன்றைக்கி உங்களுக்கு உதவியாக இருக்கும். உஷ்ணத்திலேருந்து தணிக்க முடியும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடக ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு வே செலவுகளும் இருக்குது. மருத்துவ செலவுகள் குறிப்பாக குடும்பத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு செலவுகளை சமாளிக்க, அவசர செலவுகளை சமாளிக்க கடன் வாங்குற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் எடுக்கிற செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு நண்பர்களோட ஒத்துழைப்பு நல்லா இருக்கும். தொழில் விஷயமா வழக்கு விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதில் வெற்றி வாய்ப்பு இருக்குது.
இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக கொண்டு போக வேண்டியது அவசியம். சுபகாரிய முயற்சிகளில் உறவினர்கள் மூலிமா ஆதாயம் இருக்குது, ஆனால் விரயங்களும் இருக்குது. செலவுகள் அதிகமாகிற மாதிரி இருக்குது. குடும்பத்திலையும் தேவையில்லாத சலசலப்பு ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். சில காரியங்களை சில விஷயங்களை சிந்திச்சு நிதானமாக முடிவெடுக்கிறதும் செயல்படுத்துறதும் நல்லது. பண விஷயத்தில் இன்றைக்கி ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பளு இன்றைக்கி அதிகமாக தான் இருக்கும். பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டில் இருக்கிற குழப்பம் வேலையிலையும் தெரிகிற மாதிரி இருக்குது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து தட்டி கொடுத்து வேலை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உங்களோட வேலைகளை ஈஸியாக முடிக்கிறதுக்கு உதவியாக இருப்பாங்க. வேலைகளை திறமையாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணத்தால் சின்ன சின்ன பதட்டம் இருக்குது. துணைக்கிட்ட அதை வெளிக்காட்டாதீங்க. உங்களோட குழப்பத்தை துணைக்கிட்ட காட்டாமல் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக பொறுமையாக நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்குது. என்ன காரணம்னு தெரியாமல் செலவுகள் இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் ஆரோக்கியத்துக்காகவும் செலவு இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்சால் கவனமாக கடனை கம்மியாக வாங்கி இன்றைக்கி செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டமும் குழப்பமும் ஆரோக்கியத்தில் குறைபாடு ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஓய்வெடுங்க. மனசை தெளிவாக வச்சுக்கிறதுக்கு தியானம் பண்ணுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து வேலையில் வேலை செய்கிறவங்களுக்கு புதிய மாற்றங்கள் இருக்குது. சுறுசுறுப்பான ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே பொறுப்போடு நடந்துக்கிற மாதிரி இருக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் அதிகமாகும். வருமானம் அதிகமாக இருக்கிறனால தாராளமாக வாங்கலாம். குறிப்பாக சொல்லணும்னா பொன்பொருள் வாங்கி சேர்க்கறது நல்லது. தொழில் விஷயமா வெளியூர் பயணங்களால் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு பழைய கடன்கள் வசூலாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்ககிட்ட ஆற்றலும் திறமையும் நிறையவே இருக்குது. உங்களோட செயல்களில் காரியங்களில் எல்லாமே ஈஸியாக வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு திருப்தியான ஒரு நாளாக தான் இருக்குது. சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு பல விஷயத்தில் சாதகமாக அமைய வாய்ப்பு இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே பின்விளைவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்த விஷ வகையில் இன்றைக்கி வேலை விஷயமா பயணம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலைகளில் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். இருந்தாலும் உங்களோட திறமையை வெளிக்காட்டி உங்களோட நாளை சிறப்பாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களோட வேலைகளை தன்னிச்சையாக நீங்களே முடிவு பண்ணி சிறப்பாக செய்கிறது உங்கள் கையில் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் சந்தோஷமும் இருக்கும். கொஞ்சம் சிக்கலும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது அதுக்கு காரணம் வார்த்தைகள். பேசும்போத வார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. தேவையில்லா தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுட்டு க கஷ்டப்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது, சேமிப்பும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுனால அதை சேமிப்பாக நீங்கள் வாங்குனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. தேவையில்லாத விரயம் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் தலைவலி, பல்வலி இருக்கிற மாதிரி தான் இருக்குது. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சாப்பாட்டில் கொஞ்சம் கவனமாக இருந்தாலே போதுமானது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் நிம்மதியான ஒரு பெருமூச்சு விடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். ஒற்றுமை எங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி ஒரு சின்ன சின்ன தடைகளுக்கு அப்புறம் நாள் வந்து நல்ல சாதகமான பலன் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் முன்னுரிமைப்படுத்தி அதை உணர்ந்து அதைப்படி செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். செய்கிற விஷயங்களில் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செஞ்சிங்கன்னா அதன் பின்விளைவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாக தான் இருக்குது. உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி தர நிகழ்ச்சிகள் இருக்குது. தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். வீட்டுக்கு தேவையான பொன் பொருள் வாங்குகிற யோகமும் இன்றைக்கி நிறையவே இருக்குது. சுபகாரிய முயற்சிகளையும் சாதகமான பலன் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சாதகமாக தான் இருக்குது. உங்களோட பொறுமையை கடைப்பிடிச்சி நீங்கள் வெற்றி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்களால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாமல் உங்களோட வேலைகளை திறம்பட திட்டமிட்டு செய்கிறது நல்லது. தவறுகள் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா சாதகமான பலன் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குடும்பத்தில் சந்தோஷமும் கொஞ்சம் வாக்குவாதங்களும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. உறவினர்கள் வருகை வந் இருந்தாலே அது விரயங்களும் சில சச்சரவு சச்சரவுகளும் ஏற்பட காரணமாக இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதம் துணக்கூட இல்லாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் சேர்ந்து தான் இருக்குது. இன்றைக்கி வந்து திட்டமிட்டு செலவுகளை கையாண்டிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சீரான நிதி நிலைமை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மிதமாக இருக்குது. சின்னதாக பதட்டம் இருக்கிறனால தலைவலி மட்டும்தான் இருக்கும். வெயில் அதிகமாக இல்லாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்சால் அதிக அளவு நீர் பருகுனீங்கன்னா சாதகமாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக தான் இன்றைக்கி கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து வேலை விஷயமா சின்னதாக பொருளாதார நெருக்கடிகள் இருக்கிற மாதிரி இருக்குது. தொழிலையும் சரி, வேலையிலையும் சரி, குடும்பத்துலேயும் சரி பணத்தில் தட்டுப்பாடு இருக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி எதிர்பார்த்த உதவிகள் கொஞ்சம் தாமதமாக தான் கிடைக்கும். பதட்டப்படாதீங்க. அமைதியாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி பொறுப்புகள் இன்றைக்கி உங்களுக்கு அதிகமாக இருக்குது.
இன்றைக்கி எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்காதீங்க. பதட்டத்தில் எடுக்கிற முடிவு தவறாக போக வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சிலர் ஆதரவாக இருப்பாங்க. பூர்வீக சொத்துக்களால் அனுகூலம் உண்டாகும். உறவினர்கள் மூலியமா உங்களோட பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. எதுக்கும் வருத்தப்படாதீங்க. அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சூழ்நிலைகள் கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்குது. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி புத்திசாலித்தனமாக இன்றைக்கி உங்களோட வேலைகளை கடமைகளை செய்ய வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்தையும் கேஷுவலாக எடுத்துகிட்டு போகாதீங்க. அமைதியாக நாளை கொண்டு போகிறதுக்கு திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. யாரையும் நம்பி வேலையோ பொறுப்பையோ கொடுக்காம இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் கொஞ்சம் சின்ன சின்ன சலசலப்பு இருக்கத்தான் செய்து. பிணைப்பு குறைவு, புரிதல் கம்மியாக இருக்குது, உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. அதெல்லாம் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. குடும்பத்தோட துணக்கூட இன்றைக்கி நேரத்தை செலவு பண்ணி அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஏற்ற இறக்கங்கள் இருக்குது, வரவு இருக்குது, செலவும் இருக்குது. அதே மாதிரி பரி ப பண பரிமாற்றத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பல் பல்வலி இல்லைன்னா தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக பொறுமையும் நிதானமும் அவசியமாக தேவை. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. நாள் முழுக்க கொஞ்சம் குழப்பமும் தேவையில்லாத பதட்டமும் இருக்கிற மாதிரி இருக்குது. தெரியாதவங்க கிட்ட அதிகம் பேசாமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வண்டி வாகனத்தில் போகும்போது எச்சரிக்கையோட நிதானத்தோட சொல் போகிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி செய்யக்கூடிய விஷயங்கள் காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு பதட்டத்தையும் சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லாமையும் இருக்குது. அதே மாதிரி அமைதியாக பொறுமையாக சிந்திச்சு நிதானமாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்கத்தான் செய்யும். எதிர்பார்த்த வி விஷயங்கள் நடக்காமல் போகிற மாதிரி தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையில் ரொம்ப இறுக்கங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட தைரியமும் உறுதியும் அவசியமாக தேவைப்படுது. அப்போ தான் வெற்றி காண முடியும். உங்களோட தன்னம்பிக்கையோட இன்றைக்கி உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். தவறுகள் எதுவும் ஏற்படாமல் கவனமாக உங்களோட வேலைகளை செய்கிறது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அமைதியாக அனு அனுசரித்து போகிறது நல்லது. துணைக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமாக இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்கள் விவாதங்கள் ஏற்படுற மாதிரி இருந்தால் ஒதுங்கி போங்க. இல்லைன்னா மனசு விட்டு துணைக்கிட்ட பேசுனீங்கன்னா உங்களுக்கு மனசு அமைதியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான நாள் கிடையாது. வரவு கம்மியாக தான் இருக்குது. இன்றைக்கி உங்களோட கடின உழைப்பு தான் தேவை.
அதிர்ஷ்டத்தையோ எதிர்பாராத வாய்ப்பையோ எதிர்பார்க்க வேண்டாம். பொறுமையாக தேவைக்கேற்ப பணத்தை சம்பாதிக்க சேமிக்க முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு வெயிலில் போகிறனால தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான நாளாக இருக்குது. சில நாள் இருந்த தடைகள் தாமதங்கள் எல்லாமே மாறும். எந்த ஒரு விஷயத்தையும் செயலோட துணிச்சலோட செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. குடும்பத்தாரோட அன்பும் ஆதரவும் நிறையவே இருக்குது. குடும்பத்தோட நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. தொழில் விஷயமா வெளியூர் பயணங்களில் சாதகமான பலன் இருக்குது. ஒரு ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உறவினர்கள் உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். கடன் பிரச்சனைகள் தீர்க்கிற அளவுக்கு இன்னைக்கு வரவும் இருக்குது. இன்னைக்கு உங்களோட செயல்கள் காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலைவாய்ப்புக்கு உண்டான அமைப்பும் இருக்குது. கரெக்டாக பயன்படுத்திக்கிங்க. எந்த வாய்ப்பும் தவற விடாதீங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ க கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்களோட திறமையான செயல்பாடு அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு முன்னேற்றத்துக்கு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது இந்த நாளை எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ள இன்றைக்கி அன்பும் அரவணைப்பும் நல்லாவே இருக்குது. புரிதல் நிறையவே இருக்குது. சில முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு இந்த நாள் உதவியாக இருக்கும். சந்தோஷமாக குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இன்றைக்கி நிறைய அமைப்பு இருக்குது. ஜாலியாக குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். சில விஷயங்களுக்கு முடிவெடுக்கிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் செலவும் இருக்குது. இருந்தாலும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி தான் செலவுகள் அமையும். பயனுள்ள செலவுகள் அப்படிங்கிறதுனால ரொம்ப வருத்திக்க வேண்டாம். கொஞ்சம் செலவுகளை கண் கண்காணித்து அதிக அளவில் சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த குறைபாடும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வச்சுருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக தான் இந்த நாள் அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு சுறுசுறுப்பும் தன்னம்பிக்கையும் நிறையவே இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்குது. உங்ககிட்ட எந்த ஒரு விஷயத்துலையும் உறுதியும் அர்ப்பணிப்பும் நல்லாவே இருக்குது. வெற்றி பெற்று தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதா இருந்தாலும் சிந்திச்சு திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சாதகமான பலன்கள் உங்களுக்கு இருக்குது. பசங்க பெருமைப்படுற மாதிரி நடந்துக்குவாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் இருக்குது. வியாபாரத்தில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் குறையும். அதுவும் சாதகமாக உங்களுக்கு முடிகிறனால வரவும் அதிகமாகும். லாபமும் சந்தோஷமும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் மூலிமா அனுகூலம் உண்டு. கடன்கள் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் கூடிய ஒரு சிலருக்கு சுபகாரியத்தில் முடிவுகளும் தெரிய வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வந்து கவனமாக உங்களோட வேலைகளை செய்யுங்க.
ஒரு முறைக்கு ரெண்டு முறை உங்களோட வேலைகளை சரி பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி சாதகமான பலன்களை பெறதுக்கு கரெக்டாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு தவறுகளை மட்டும் கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசு விட்டு பேசுங்க, சச்சரவுகளுக்கெல்லாம் முடிவு எடுங்க. பக்குவமான அணுகுமுறை இன்றைக்கி அவசியமாக தேவை. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்காதீங்க. ஜாலியாக முடிஞ்ச அளவுக்கு கேஷுவலாக நாளை கொண்டு போகிறது தனக்கூட சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பணத்து விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, செலவுகளும் இருக்குது. இன்றைக்கி பணத்தை செலவு பண்ணுறன்ற காரியத்துக்காக செலவு பண்ணாதீங்க. சேமிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சேமிக்கிறதுக்கு அதிக அளவில் முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு எந்த ஒரு ஆர் ஆரோக்கியமும் இல்லை, ஆரோக்கிய பாதிப்பும் இல்லை. அதே மாதிரி துணைக்காக கொஞ்சம் பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. பெரிய பாதிப்பெல்லாம் இல்லை, சின்ன செலவாக தான் இருக்கும், கவனம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு உற்றார் உறவினர்கள் மூலிமா மனசுக்கு அமைதியும் சந்தோஷத்தையும் குறைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்திலையும் குடும்ப விஷயத்தில் இன்னைக்கு தலையிடாமல் இருக்கிறது நல்லது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட இருக்கிறவங்கள வேலை அனுசரித்து போனீங்கன்னா நல்லது. பொருளாதார நிலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரயங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீட்டு தேவைகள் இன்றைக்கி பூர்த்தி செய்கிறதுக்கு நண்பர்கள் வழியில் நல்ல ஒரு அனுகூலமோ இல்லைன்னா உதவியோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு சுப செய்திகள் வரும், அதுவும் பெருசாக எதிர்பார்க்க வேண்டாம். இன்றைக்கி சாதாரணமான பலன்கள், பொறுப்புகள் அதிகமாக இருக்குது, பதட்டங்கள் அதிகமாக இருக்குது. உங்களோட வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற வருத்தப்படுற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தையும் நெகட்டிவாக யோசிக்காதீங்க. பாசிட்டிவாகவே யோசித்து பாசிட்டிவாகவே உங்களோட வேலைகளை செய்யுங்க. அதிகமான பொறுப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு திறமையாக கையாள வேண்டியது அவசியம். தடைகள் தாமதமாக இருந்தாலும் அதை சிந்திச்சு பிளான் பண்ணி ப்ரையாரிட்டைஸ் பண்ணி திட்டமிட்டு கரெக்டாக செஞ்சிங்கன்னா சாதகமாக இருக்குது. பதட்டப்படாமல் நாளை கொண்டு போங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குடும்பத்தில் பசங்களோட எதிர்காலத்துக்காக அதை பற்றி கவலையாக வருத்தப்படுற மாதிரி இருக்குது. அதிகமாக யோசிக்க வேண்டாம், குழப்பம்தான் மிஞ்சும். முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக சிந்திச்சு செயல்படுங்க. இல்லைன்னா இன்னொரு நாள் பார்த்துக்கலான்னு ஒதுக்கி வைக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பங்கு வர்த்தகத்துக்கு மூலிமா கொஞ்சம் வருமானம் இருக்கத்தான் வாய்ப்பு இருக்குது. ஆனால் செலவு பார்த்திங்கன்னா அதை விட அதிகமாக இருக்குது. எந்த ஒரு செலவையும் கவனமாக கண்காணித்து செய்ய வேண்டியது அவசியம். வீண் விரயம் ஆகாமையும் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சாப்பாட்டு விஷயத்தில் குறை கவனிப்பாக இருக்கிறது நல்லது. நேரத்துக்கு சாப்பிடுங்க.
செரிமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தண்ணி அதிகமாக குடிங்க. தோள்களில் வலி இருக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி கடைசி ராசின்னா மீன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சுமாரான ஒரு நாளாகவும் பலன் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி பண விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதிகமாக மனசை கவலைப்படுத்திக்காதீங்க. உங்களை நீங்களே வருத்திக்காமல் நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. பசங்க வந்து பொறுப்போடு நடந்துக்கலாம்னாலும் ரொம்பவும் எந்த ஒரு ரியாக்ஷனும் காட்டாமல் இருக்கிறது நல்லது. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் வருமானம் அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்பாக இருக்கும். பண விஷயத்தில் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருங்க. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை சூழ்நிலைகள் சாதகமாக இல்லை. கூட வேலை செய்கிறவங்களோட தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அமைதியாக நாளை கொண்டு போங்க, பொறுமையாக கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வேலையில் கவனமாக திட்டமிட்டு செய்கிறது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக சூழ்நிலைகளை கையால் பக்குவப்பட்டு வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இன்றைக்கி மகிழ்ச்சி கிடையாது. தேவையில்லாத பிரச்சனைகள் நிறைய இருக்குது. உங்களோட பிரச்சனைகள் தீர்க்கிறதுக்கு நேரம் செலவு செஞ்சு குடும்பத்தோட துணை கூட மனசு விட்டு பேசுனீங்கன்னா சில பிரச்சனைகள் தீர்க்க வாய்ப்பாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணம் சேமிக்கிறது கஷ்டமாக தான் இருக்குது. வரவு இருந்தாலும் செலவுகள் ரெட்டிப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கண்காணிச்சிங்கன்னா வீண் விரயம் ஏற்படாமல் பார்த்துக்க முடியும். இல்லைன்னா பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் உங்களோட ஆரோக்கியத்தையும் பார்க்கணும். குடும்பத்தில் இருக்கிறவங்களோட ஆரோக்கியத்தையும் கவனமாக பார்த்துக்க வேண்டியது இருக்குது. வீண் செலவுகள் இருக்குது. மனஸ்தாபங்களோ மனக்குழப்பமோ இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி வர வர வீடியோஸ் பாருங்கள். இதுக்கு முன்னாடி ரெண்டு ஷார்ட்ஸ் போட்டிருக்கு. அது ரெண்டுமே வந்து இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பரிகாரம் செய்யக்கூடிய ராசிகள் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பலன் சொன்னதில் என்ன ஒரு சாதகமான பலன் அமைஞ்சது, அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்படி திருத்தப்பட்டு சொல் இருக்கணும்னு பலன் சொல்லியிருக்கு. அதற்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களோட ஜாதக கணிப்புகளை கணிச்சிக்கிறதுக்கு உங்களோட கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட இங்கே கொடுத்துருக்கிற நம்பருக்கு உங்களோட பிறந்த விவரங்கள் அனுப்புங்க. கட்டணத்தோடு தான் ஜாதகம் பார்க்கப்படும். இருந்தாலும் ஒரு நிமிடத்துக்கு பத்து ரூபான்ற விதத்தில் பார்க்கப்படும். நன்றி, வணக்கம்.